ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 52வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதுவும் ஒரு சிறப்பான பாசுரம். எந்த வகையிலன்னா, ராமானுஜர் செய்த 4 அற்புதங்களை இந்த பாட்டில் தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். நிறைய அதிசயம் அற்புதம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, ஒண்டர்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்றோம். ஒண்டர்ஸ் ஆஃப் the வேர்ல்டுனா 7 விஷயங்களை பொதுவாக இன்றைய வழக்கில் சொல்கிறார்கள். ஆனா 4 wonders of Ramanuja, Ramanujar செய்த 4 அதிசயங்கள், இது வேற யாராலும் பண்ண முடியாது, ராமானுஜரால் தான் பண்ண முடியும். அப்படி 4 அதிசயங்களை செய்தாரா ராமானுஜர். அது என்ன 4 அதிசயம்? பாட்டில் பார்ப்போமா? பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப, இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு, புன்மையினேன் எடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து, அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான் இவையம் இராமானுசன் செய்யும் அற்புதமே. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப, இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு, புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து, அரங்கன் செய்ய தாழிணையோடு ஆர்த்தான் இவையம் இராமானுசன் செய்யும் அற்புதமே. 4 அற்புதம். பார்த்தான், போர்த்தான், தீர்த்தான், ஆர்த்தான். இந்த 4 தான் ராமானுஜர் செய்த 4 ஒண்டர்ஸ். முதல் ஒண்டர் என்னன்னா பார்த்தான். எதை பார்த்தார் அப்படின்னா, பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப. அறுசமயம்னா 6 விதமான தவறான கொள்கைகள். நாம இதை பத்தி நிறைய ஏற்கனவே விரிவாக நாம் பார்த்து விட்டோம். ஒருவர் என்னடான்னா ஆத்மானே ஒண்ணு கிடையாது, உடம்பு தான் உலகம் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தர் என்னன்னா இல்ல இல்ல வெறும் அணுக்கள் ஆட்டம்ஸ் தான் இருக்கு, அதன் மூலமாகத்தான் உலகம் உருவானதுங்கிறார். இன்னொருத்தர் என்னடான்னா அதெல்லாம் இல்லை, எல்லாமே சூன்யம், எல்லாமே மாயம்ங்கிறார். இன்னொருத்தர் ஒரே ஒரு ஞானம் அறிவு மட்டும் இருக்கு, மற்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்கிறார். இன்னொருத்தர் கடவுளை ஏத்துக்கிறார், ஆனாலும் அந்த கடவுளுக்கு உருவம் இல்லை, குணம் இல்லை, அறிவில்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஒண்ணுமே இல்லாத ஒரு கடவுள்ங்கிறார். இன்னொருத்தர் கடவுளையே வேறு விதமாக வேதத்தில் சொன்ன கடவுள்னு ஒத்துக்கொள்ளாமல் தன் மனம் போனபடி கட்டமைக்கிறார். இப்படி 6 தவறான கொள்கைகள் இருக்கு இல்லையா? அந்த அறு சமயங்கள் 6 தவறான கொள்கைகளும் பதைப்ப. சில சமயம் ரொம்ப நடுங்கினா என்ன சொல்லுவோம்னா பதச்சு போயிட்டேம்போம். பதைப்ப அவர்கள் நடுங்கும்படியாக, நடுங்கி அழிந்து போகும்படியாக பார்த்தான். ராமானுஜர் ஒரு பார்வை தான் பார்த்தாராம். அப்போ இது முதல் அதிசயம். இதுல என்ன அதிசயம் இருக்குன்னா, ராமானுஜருக்கு முன்பிருந்தோர்களும் இந்த கொள்கைகளை கண்டித்திருக்கிறார்கள். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. எங்கன்னா நம்மாழ்வார் திருவாய்மொழியில, நாமே கோயில் திருவாய்மொழியில ஒன்றும் தேவும்னு ஒரு பதிகம் பார்த்தோமே, 4ஆம் பத்துல 10ஆம் திருவாய்மொழி. அதுல ஒவ்வொரு கொள்கையையும் எடுத்து நம்மாழ்வார் கண்டித்திருக்கிறார். நாதமுனிகள் என்ற மகான், அவர் மாயாவாத கண்டனம் என்ற நூல், நாதமுனிகளை பற்றி விரிவாக வாழும் ராமானுஜரான திருச்சித்திரக்கூட்டம் டாக்டர் AVR சுவாமி நாதமுனிகள் வைபவ பிரகாசிகை என்ற புத்தகமே வெளியிட்டு இருக்கிறார். நீங்க சிதம்பரத்துல AVR சுவாமியை கான்டாக்ட் பண்ணா அந்த புத்தகமும் பெறலாம். அதுல விரிவாகவே நாதமுனிகள் என்னென்ன நூல்கள் அருளி இருக்கிறார்ங்கிறதையும் அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். அதுல நாதமுனிகள் மாயாவாத கண்டனம் என்று இந்த கொள்கையை கண்டித்திருக்கிறார். அடுத்து சுவாமி ஆளவந்தார் அவருடைய சித்தித்ரயம் என்ற நூலிலே இப்படிப்பட்ட மாயாவாதம் இந்த பிலாசபியை கண்டனம் பண்றார். அது போல ஆகம பிராமாண்யம்ங்கிற நூல்ல பண்ணியிருக்கார். ராமானுஜரும் பண்ணார். ஆனா என்ன ஒண்ணுன்னா, ராமானுஜர் வார்த்தையில பேசியோ எழுத்தால எழுதித்தான் பண்ணணும்னு இல்ல, பார்த்தான், ஒரு பார்வை பார்த்தா போதும். ராமானுஜர் பார்த்த பார்வையிலேயே அறுசமயங்கள் பதைப்ப, இந்த தவறான கொள்கைகளை பேசி வாதம் பண்றாளே பத பதச்சு நடுங்கி போய் திருந்திடுவாளாம். அப்படியே நடந்திருக்கான்னா நடந்திருக்கிறதே. யக்ஞமூர்த்தி என்ற பண்டிதர் ராமானுஜரிடம் 17 நாள்கள் வாதம் பண்ணி கொண்டே இருந்தார். 17ஆம் நாள் இரவு ராமானுஜர் கனவுல காஞ்சி வரதராஜ பெருமாள் தோன்றி ஒரு அனுகிரகம் பண்ணார். 18ஆம் நாள் அந்த சபைக்கு ராமானுஜர் கம்பீரமாக சோண வஸ்திர வேட்டி தம் விபாதி யத்ரி தண்டவத் புன்றஜால மண்டி தஞ்ச தாரு பாதுகாயுதம் விஷ்ணு சித்த பாலிகாஸ்ய ஜாத்த சுக்தி சிந்தகம் லக்ஷ்மணாரிய நாமகம் ததஸ்து பூத ஏமமானு கம்பீரமாக வந்தார். பார்த்தார். அடுத்த நொடி அந்த யஜ்ஞமூர்த்தி ராமானுஜர் திருவடியில விழுந்தார். அடியேன் உங்களுக்கு சிஷ்யன், தோற்று போயிட்டேன்ட்டார். ராமானுஜர் கேட்டார், வாதமே பண்ணலையேன்னார். அதான் பார்வையிலேயே மொத்தமாக முடிந்து விட்டதே, இதற்கு மேல் பேசவும் வேண்டுமோன்ட்டாராம். அதான் சொல்றோமே, கண்ணோடு கண்ணினை நோக்கின்னு வேற எதுக்கு சொல்றோம். ஆனா இங்க அவர் சொல்லிட்டார், தேவரீர் பார்த்த பார்வையே போதும், அடியன் தோற்றேன்னு சரண்டராகி அருளாள பெருமாள் எம்பெருமானார்னு ராமானுஜருக்கு சிஷ்யரானார். அப்போ பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப, இப்ப வித்தியாசம் புரியறதா, இது ஏன் அதிசயம்னு? ராமானுஜர் கண்ணால் ஒரு பார்வை பார்த்தாலே இந்த தவறான கொள்கைகளை பேசக்கூடியவர்கள்லாம் பதை பதைத்து நடுங்கி போய் அந்த கொள்கை அழிந்து போய் அவர்கள் திருந்தி விடுகிறார்கள். இது ராமானுஜர் செய்யும் முதல் அதிசயம். இரண்டாவது அதிசயம், போர்த்தான் உலகெங்கும் தன் புகழை பரவச் செய்தாராம். அதுதான் இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். இப்பார், இப்பார்னா இந்த பூமி, இந்த உலகம் முழுதும், இந்த உலகம் எங்கும் போர்த்தான், போர்த்தான்னா போர்த்தினான், கவர் பண்ணினான்னு அர்த்தம். எதை கொண்டுனா புகழ் கொண்டு, தன்னுடைய புகழாலே மொத்த பூமியையும் அப்படியே கவர் பண்ணி அப்படி போர்த்தி விட்டாராம் ராமானுஜர். எதுக்காக இதை இங்கே குறிப்பிடுகிறார்னா, ராமானுஜருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்களும் நல்ல அர்த்தங்களை எல்லோருக்கும் சொன்னார்கள். ஆனா எல்லோருக்கும்னா முதல்ல பரீட்சை பண்ணி பார்த்து அவர் எவ்வளவு தூரம் தேறுவார்னு தெரிஞ்சுண்டு, அவர் எக்குலத்தவர், அவருக்கு எவ்வளவு ஞானம் வந்திருக்கு, ஒவ்வொன்னையும் வச்சுதான் அவ உபதேசம் பண்ணுவா. ஆனா ராமானுஜர் அப்படி இல்லை. பண்டிதன் முதல் பாமரன் வரை யார் யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ ஆசை இருக்கிற எல்லோரும் வாருங்கள் என்று அவர்களுக்கு உபதேசித்தார். இதைத்தான் மணவாள மாமுனிகள் ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் எதிராசர் இன்னருளால் பாருலகில் ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பெருத்தார். பின்னு இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ எல்லோரும் வாருங்கள் எல்லோரும் வாருங்கள்னு அழைத்து உபதேசம் பண்ணார் இல்லையா? அதனால இதுவரைக்கும் இருந்த ஆச்சாரியர்களின் புகழ் என்பது ஒரு சில வட்டத்தில் மட்டும்தான் நிலை பெற்றிருந்தது. ஆனா ராமானுஜர் வந்தவாறே இப்பார் முழுதும் உலகெங்கும் போர்த்தான் புகழ் கொண்டு தன் புகழால் உலகத்தையே போர்த்தி விட்டாரோ என்னும்படி ஜெகதாச்சாரியர், உலகத்துக்கே ஆச்சாரியர். அந்த பெருமை ராமானுஜருக்குத்தானே சொல்கிறோம். அதுக்காக ஆளவந்தாருக்கு ஏற்றமில்லை, நாதமுனிகளுக்கு ஏற்றமில்லைன்னு அர்த்தம் இல்லை. அவளுக்கெல்லாமும் பெருமை இருந்தாலும் நம்மாழ்வாருக்கு பெருமை இருந்தாலும் ராமானுஜர் ஒருவரைத்தான் ஜெகதாச்சாரியர், இந்த உலகத்துக்கே ஆச்சாரியன் என்று அவரைத்தான் நாம் கொண்டாடுகிறோம். ஏன்னா பண்டிதன் முதல் பாமரன் வரை எல்லாரையும் ரட்சித்தார், அத்தனை பேர்ட்டையும் வேதத்தை கொண்டு போய் சேர்த்தார். அப்போ உலகத்தையே தன் புகழால் போர்த்தியது என்பது ராமானுஜர் செய்த இரண்டாவது அதிசயம். அடுத்து மூணாவது அதிசயம் என்ன பண்ணார்னா, தீர்த்தான், என் பாபங்களையே போக்கிட்டார். இது எவ்வளவு பெரிய விஷயம். திருவரங்கத்தமுதனார் சொல்லிக் கொள்கிறார், பெருமாள் கூட நாம போய் பெருமாள்கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணி அப்புறம் போக்குவார். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், கேட்காமலேயே நிர்ஹேதுக கிருபை, காரணமற்ற கருணையால உள்ளத்துல வந்து குடி வந்தார். உள்ளத்துல குடி வந்து என் பாபங்களை போக்கிட்டார். இது இன்னும் பெரிய அதிசயமாச்சே. அதுதான் புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து. ராமானுஜர் என்ன பண்ணார், புன்மையினேன், புன்மையினேன்னா ரொம்ப தாழ்ந்தவன் அர்த்தம். இங்க வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார், அடியேன்னு ஒருத்தன் இருக்கேன், அடியேன் பாபம் பண்ணேன்னு இல்லை, பாபத்தின் மொத்த வடிவமே அடியேன் தான். அதான் புன்மையினேன். நமக்கு ஒரு பாபம்னு இல்லை, நானே பாபம். அப்படி இருக்கக்கூடிய புன்மையினேன் இடைத்தான் புகுந்துன்னா என் உள்ளத்துக்குள்ளே வந்து ராமானுஜர் புகுந்தார். புன்மையினேன் எடை புகுந்தில்ல, இடைத்தான் புகுந்து. தான்னா என்ன அர்த்தம்னா தானாகவே வந்து புகுந்தார், அடியேன் கேட்காமலே வந்து புகுந்தார். இதுல என்ன அதிசயம்னா, பெருமாளும் உள்ளத்துக்குள்ள வருவார். ஆனா நம்ம கேட்கணும். பெரியாழ்வார் மாதிரி என் உள்ளத்துக்குள்ளே வா, பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாயமடால நம்பி வா வான்னு கூப்பிட்டு நாம உள்ள கதவை திறந்து வச்சா பெருமாள் வருவார். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், நீ திறக்கலைன்னா பரவாயில்ல, நானே திறந்துன்னு வந்துடுறேன்னு தன் கருணை என்னும் சாவியாலே என் உள்ளம் என்னும் கதவை திறந்து புன்மையினேன் இடை தான் புகுந்து, தானா வந்தார் இல்லையா? இது எவ்வளவு பெரிய அதிசயம். தான் புகுந்து வந்து சும்மா இல்ல, இருவினை தீர்த்தான். என்னுடைய இருவினை, இருன்னா இந்த இடத்துல விசாலமான, பெரிய, அகலமான அர்த்தம். வினைனா பாபங்கள், இருவினை பெரிய பெரிய பாபங்கள் பண்ணியிருக்கேன். தீர்த்தான் இருவினை புன்மையினேன் இழைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை, என் உள்ளத்துக்குள்ளே புகுந்த ராமானுஜர் அவ்வளவு பெரிய பாபங்களையும் ஒரு நொடியில் போக்கி கொடுத்து விட்டார். தீர்த்து, இப்படி தீர்த்து கொடுத்ததோடு நிக்கல, மேற்கொண்டும் ஒரு விஷயம் பண்ணார். அதுதான் நாலாவது அதிசயம். இப்ப இதுவரை 3 அதிசயம் பார்த்துட்டோம். ஒண்ணு, பார்வையாலேயே தீய பிலாசபி எல்லாத்தையும் அழிச்சுட்டார். ரெண்டாவதாக உலகமெங்கும் தன் புகழாலே போர்த்தி விட்டார். மூணாவது, என் உள்ளத்துக்குள்ளே புகுந்து பாபங்களை எல்லாம் தீர்த்து விட்டார். தீர்த்தான் இருவினை தீர்த்து, தீர்த்த பின் அரங்கன் செய்ய தாளினையோடு ஆர்த்தான். ஆர்த்தான் என்பதுதான் நாலாவது அதிசயம். என்ன பண்ணாராம், பாபங்களை போக்கி கொடுத்தப்புறம் பெருமாள் கூட என்ன பண்ணுவாராம், இனி நீ பக்தி யோகத்தில் ஈடுபடு, பக்தி யோகத்துல அப்படியே என்ன தியானம் பண்ணி அதுக்கப்புறம் மோட்சமாயேன், இப்படி ஏதாவது ஒரு வழி காமிச்சு விட்டுருவாராம். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், பாபங்களை போக்கினதோடு நிக்காமல் அரங்கன் செய்ய தாளினையோடு, அரங்கன் ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் இருக்கானே அந்த பெருமாளுடைய செய்யன்னா அழகிய, தாழ் இணையோடுனா அந்த ஜோடியான திருவடிகள், அரங்கனுடைய அழகான ஜோடியான திருவடிகள் இருக்கே அந்த திருவடிகளோடு ஆர்த்தான் அப்படின்னா என்னை அப்படியே பொருத்தி விட்டான், சேர்த்து விட்டான்னு அர்த்தம். ஏன்னா பகவத்கீதையிலே கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது அர்ஜுனன் கேட்கறான், கிருஷ்ணா பக்தி யோகம் என்று யோகத்துல தியானத்துல உன்னை இடைவிடாது தியானம் பண்ண சொல்றியே, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கேன்னா. கிருஷ்ணன் சொன்னா, அப்படி இல்லை அர்ஜுனா, நீ நிறைய பாபம் பண்ணியிருந்தேன்னா அந்த பாபங்கள்லாம் உன்னுடைய அந்த பக்தி தியானத்துக்கு தடையாக இருக்கும். நீ வேணா என்கிட்ட சரணாகதி பண்ணு, உன் பாபங்களை நான் போக்கி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் வேணா நீ பக்தி யோகம் பண்ணி என்னை வந்து அடையறியான்னு கேட்டுட்டான். அர்ஜுனனே பயந்துடுறான். அப்போ பகவான் என்ன பண்றானா, அப்கோர்ஸ் ஒரு சிலருக்கு மொத்தமாவே பாபங்களை போக்கி மோட்சம் கொடுப்பார்னாலும் பெரும்பாலும் பகவான் கூட ஒரு சிலருக்கு என்ன பண்ணிடுறான்னா, இந்த பாபங்களை நான் போக்கிடுறேன், மேற்கொண்டு நீதான் பக்தி யோகத்தில் ஈடுபட்டு பக்தி யோகத்துக்கு தடையாக இருக்கும் அந்த குறிப்பிட்ட பாபங்களை நான் போக்கிடுறேன், மேற்கொண்டு பக்தி யோகத்துல நீ ஈடுபட்டு கர்மாவை கழிச்சுட்டு என்கிட்ட வாம்பாரான். ராமானுஜர் அப்படி பண்ணல. இதுதான் நாலாவது அதிசயம். அந்த பாபங்களை போக்கினதோடு இல்லாமல் நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க அவரே சேர்த்துடுறார். அதுதான் தீர்த்து அரங்கன் செய்ய தாழிணையோடு ஆர்த்தான். இந்த பூமியில் வாழும் காலத்திலேயே ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதன் இருக்காரே, நேரா அவர் திருவடியில கொண்டு போய் சேர்த்து வச்சு இனி இந்த பெருமாள் தான் உனக்கு தலைவன், நீ தொண்டன்கிறதையும் அந்த இணைப்பு அதையும் பண்ணி கொடுத்துடுறார். இவை எம் இராமானுசன் செய்யும் அற்புதமே. இவை இந்த நாளும் பார்த்தான் போர்த்தான் தீர்த்தான் ஆர்த்தான், இவை இந்த நாளும் எம் இராமானுசன், எங்க தலைவர் ராமானுஜர் இருக்காரே, செய்யும் அற்புதமே. அவர் மட்டுமே செய்யக்கூடிய 4 அற்புதங்கள், 4 அதிசயங்கள். இதை வேற யாரும் பண்ண முடியாது. ராமானுஜருக்கு முன்பு பின்பு இருந்தவர்கள் வாதம் செய்து மற்ற கொள்கைகளை வீழ்த்தினார்கள். ராமானுஜர் பார்வையிலேயே வீழ்த்தி விட்டார். மற்றவர்கள் ஒரு சிலர் வட்டத்தில் அவர்களுடைய புகழ் பரவி இருந்தது.
உலகமெங்கும் தன் புகழாலே போர்த்தியவர்னா அதுவும் ராமானுஜர் தான். மற்றவர்கள் பிரார்த்தனை பண்ணினா உள்ளத்துக்குள்ள வருவா, பாபத்தை போக்குவா. ராமானுஜர் தானே உள்ளே வந்து அடியேன் பாபங்களை போக்கி தூய்மையாக்கினார். மற்றவர்கள் அப்பா நான் உனக்கு பக்தி பக்குவத்தை கொடுத்துட்டேன், இனி மகனே உன் சமத்துன்னு விட்டுட்டு போயிடுவா. ஆனா ராமானுஜர் அப்படி இல்லை, அவரே கொண்டு போய் ரங்கநாதன் திருவடிகள்லையும் சேர்த்து அடியனுக்கு உய்வடைய வழிகாமிச்சார். இது ராமானுஜர் மட்டுமே செய்யக்கூடிய அற்புதம். அதுதான் பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாழிணையோடு ஆர்த்தான் இவையம் இராமானுசன் செய்யும் அற்புதமே என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். As he looked, the six false philosophies got destroyed. He covered the entire universe with his fame. He entered into the heart of this sinner and removed my vast sins. He united me with the lotus feet of Lord Ranganatha. These are the four wonders done by Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம். அந்த பாட்டுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த பாட்டை பொதுவாக எல்லோரும் சேவிக்கும் போது அற்புதன் செம்மை ராமானுசன் என்னையாள வந்த கற்பகம்பா. ஆனா அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸ் விடணும். அந்த ஸ்பேஸ்க்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. எங்க ஸ்பேஸ், என்ன ரகசியம்ங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பார்த்தானரு சமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் இடைத்தான் புகுந்து பார்த்தான் அருசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்தரங்கள் செய்ய தாளினையோடு ஆர்த்தான் இவையம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. தீர்த்தான் இருவினை தீர்த்தரங்கள் செய்ய தாளினையோடு ஆர்த்தான் இவையம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. இவையம் ராமானுசன் செய்யும் அற்புதமே.